Hi, welcome back to my YouTube channel Prime View. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பலரும் என்கிட்ட ஒரு ஏயூஎம்மோட சைஸ், அதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டு நிர்வகிக்கக்கூடிய அந்த சொத்து மதிப்பு வந்து அதிகரிச்சிச்சுன்னா அது அந்த ஃபண்டோட வளர்ச்சியை பாதிக்குமா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஒரு குறிப்பிட்ட ஃபண்டோட பேரை பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, மார்க்கெட்டில் முன்னணியில் இருக்கிற பெரிய பெரிய சொத்து மதிப்பு இருக்கிற ஃபண்டுகளோட அந்த டீட்டெயில் எடுத்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபண்டுகளெல்லாம் ஏஎம் சைஸ் பெருசாக இருந்தாலும் இதில் வந்து இந்த ஃபண்டுகளோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த டீட்டெயிலை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நம்ம இப்படிப்பட்ட திட்டங்களில், அதாவது ஏஎம் சைஸ் அதிகமாக இருக்கிற ஃபண்டுகளில் முதலீடு பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் ஓனாக தீர்மானிக்க முடியும். I hope இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனான வீடியோ இருக்க போது. இந்த வீடியோவில் நம்ம லார்ஜ் கேப்பை கம்பேர் பண்ண போகிறோம், மிட் கேப்பை கம்பேர் பண்ண போகிறோம், ஸ்மால் கேப், அதுக்கப்புறம் வந்து ஃப்ளெக்ஸி கேப், இப்படி நான்கு வகையான திட்டங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சப்போஸ் நீங்கள் உங்களோட மியூச்சுவல் ஃபண்டு சம்மந்தமாகவோ அல்லது உங்களோட முதலீடு சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்கிட்ட 1-to-1 session நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட உங்களோட பர்சனல் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ண முடியும். என்னாட்டி முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கான அந்த கிளாரிஃபிகேஷன் கொடுத்து நீங்கள் எந்த திட்டத்தில் முதலீடு பண்ணணும், எந்த திட்டத்தை தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு கிளியர் கட்டாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் எந்த ஃபண்டில் நான் முதலீடு பண்ணுறேன், எப்படி வந்து நீங்கள் ஒரு 1 கோடி ரூபாய் கோலை நீங்கள் அடையணும் அப்படிங்கிற அந்த கோலுக்கான திட்டங்கள் என்ன, எந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணணும், எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளியர் கட்டான விஷயந்தான் வந்து அந்த 1 crore அப்படிங்கிற அந்த கோல் சம்மந்தமான ஃபுல் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நான் எதில் பண்ணுறேன், எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த ஃபுல் டீட்டெயில் நீங்கள் பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டு பற்றி, அதாவது ஈக்விட்டி ஃபண்டு சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஒரு பெரிய கிளியரான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் அந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறப்ப மியூச்சுவல் ஃபண்டு, ஈக்விட்டி ஃபண்டு சம்மந்தமாக ஃபுல் டீட்டெயில் நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு வாங்குறதுலேருந்து, விற்கிறதுலேருந்து, டாக்ஸேஷன்லேருந்து எல்லா டீட்டெயிலும் கிளியர் கட்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரொம்ப அருமையான ஒரு பிளானை நான் ஃபுல்லாக போட்டு கொடுத்துருக்கேன். இதற்கான கூப்பன் கோடு வந்து வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை யூஸ் பண்ணி நீங்கள் மேலும் நீங்கள் அடிஷனல் டிஸ்கவுண்ட் நீங்கள் வாங்கிக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட முதலீடுகள் நீங்கள் பெருக்கிக்குவீங்க நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம 4 வகையான ஃபண்டுகளை பற்றி பார்க்க போகிறோம். லார்ஜ் கேப்பில் டாப்பாக இருக்கிற, அதாவது ஏஎம் சைஸ் அதிகமாக இருக்கிற ஃபண்டுகளை 2 எடுத்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி மிட் கேப்லையும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃப்ளெக்ஸி கேப்லையும் பார்க்க போகிறோம். அப்புறம் ஸ்மால் கேப்பில் இருக்கிற ஃபண்டுகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம எவ்வளோ வந்து ஏஎம் சைஸ் நம்ம இதில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக வந்து ஒரு 50,000 கோடிகளுக்கு மேலே இருக்கிற ஃபண்டுகளையும் அதிகபட்சமாக வந்து 1,10,000 கோடிகளுக்கு அதிகமாக இருக்கிற ஃபண்டுகளை பற்றி பார்க்க போகிறோம். 50,000 கோடிகளுக்கு மேலே இதில் நம்மளை மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ண முதலீட்டாளர்களோட அந்த மதிப்பு தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த 50,000ங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு மதிப்பு. நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் எப்போ ஒரு தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் குறைந்தபட்சமாக ஒரு 5,000 கோடி இருக்கிற ஏஎம் சைஸ் இருக்கிற ஃபண்டுகளில் முதலீடு பண்ணுறது சிறந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் மார்க்கெட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு மோசமான ஒரு செய்தி வந்து எல்லாமே வந்து ஃபண்டுகளை விற்றுட்டு தங்களோட முதலீடுகள் வெளியே எடுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறப்ப அந்த ஃபண்டில் வந்து சொத்து மதிப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு பணம் வித்ட்ரா பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. அன்லஸ் நீங்கள் குறைந்த மதிப்பு உள்ள ஃபண்டுகள், அதாவது ஏஎம்ல போய் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களோட பணம் வந்து அதாவது விற்று அவங்க பணம் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு தாமதமாகலாம். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கிறத நீங்கள் தவிர்த்துக்கிட்டு குறைந்தபட்சமாக 5000 கோடிகளுக்கு மேலே இருக்கிற திட்டங்களை பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுறது சிறந்தது. இப்போ நம்ம ஒரு எக்ஸல் ஃபைலில் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து எந்த அளவு வந்து சொத்து மதிப்புள்ள ஃபண்டுகள் நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஒரு எக்ஸல் ஃபைலில் வந்து எல்லா ஃபண்டுகளையும் இதில் போட்டிருக்கேன். அதாவது எல்லா வகையான ஃபண்டுகளும் இருக்குது. இதில் வந்து இந்த ஃபண்டுகள் கொடுத்த அந்த ஒரு வருஷத்தோட ரிட்டர்ன் இருக்குது. அதுக்கப்புறம் இதோட கேட்டகரி, அதாவது உதாரணமாக வந்து ஃப்ளெக்ஸி கேப்புங்கிறது எஃப்எல்எக்ஸ்ன்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கன்சப்ஷன், அதுக்கப்புறம் dividend fund, ELSS fund, mid cap fund, sector fund அப்படின்ற பல துறை சார்ந்த ஃபண்டுகளும் இருக்குது. ஃபார்மாலேருந்து எந்த ஒரு துறையை நீங்கள் எடுத்துக்கினாலும் அந்த ஃபண்டுகளோட டீட்டெயில் இங்கே பார்க்கலாம். இதில் வந்து நான் எப்படி ஷார்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா டிசெண்டிங் ஆர்டரில் ஷார்ட் பண்ணியிருக்கேன். அதாவது அதிகமாக உள்ள தொகையை மேலேயும் குறைவாக இருக்கிற முதலீடுகள் வந்து கீழேயும் நான் வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு டாப்பாக நம்ம பார்க்குறது பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டில் வந்து 1,10,000 கோடிகளுக்கு வந்து பெரிய முதலீடு இருக்குது. அதற்கு அடுத்தது ஹெச்டிஎஃப்சியோட மிட் கேப் ஃபண்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஹெச்டிஎஃப்சியோட மிட் கேப் ஃபண்டு வந்து முன்னால் வந்து ஹெச்டிஎஃப்சி மிட் கேப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற அந்த பேரில் இருந்துச்சு. அதற்கு தேர்டாக பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு. அதற்கு அடுத்தது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட லார்ஜ் கேப் ஃபண்டு, அப்புறம் நிப்பான் இந்தியாவோட small cap fund, Kotak mid cap fund, Kotak flexi cap fund, ICICI Prudential value fund, அதுக்கப்புறம் வந்து SBI large cap fund. So நம்ம இப்போ இதில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த குறைந்தபட்சமாக ஒரு 50,000 கோடிகள்லேருந்து கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேலே இருக்க இந்த திட்டங்கள் வந்து இந்த ஃபண்டுகள்லாம் எப்படி வருமானம் கொடுத்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து நான் இந்த ஃபுல் லிஸ்ட்டு வேண்டாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இதை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஸோ இதில் நான் சொன்னது மாதிரி 5000 கோடிகளுக்கு வரைக்கும் அதுக்கு மேலே இருக்கிற ஃபண்டுகள்னால் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஆரம்பிக்குது. 167 ஃபண்டுகள் வந்து 5000 கோடிகளுக்கு மேலே நம்மள மாதிரி முதலீட்டாளர்களோட முதலீடு வச்சுருக்கு. ஸோ அதை நீங்கள் ஷார்ட் பண்ணி பார்த்துக்கலாம். குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா எந்த ஃபண்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து எவ்வளோ ஃபண்டு நீங்கள் பார்க்க முடியும். இதில் 6 கோடிகளுக்கு வந்து முதலீடு எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாருஸ் நிஃப்டி 50 இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறதுல இருக்குது. ஸோ இதையெல்லாம் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த ஏஎம் சைஸை வந்து நான் ஷார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபண்டு நம்ம பார்க்குறது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட லார்ஜ் கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட 72,000 கோடிகளுக்கு வந்து நம்மள மாதிரி முதலீட்டாளர் முதலீடு பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேலே இருக்கிறது இந்த ப்ளூ கலரில் நீங்கள் பார்க்குறது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட ஃபண்டு. இந்த ஃபண்டு இயர் டு டேட்டில் எவ்வளோ வருமானம் கொடுத்துச்சு, ஒன் டேல எப்படி வருமானம், 3 மாதங்கள், 6 மாதங்கள், 1 வருஷம், 3 வருடம், 5 வருடம், 7 வருடம், 10 வருடம் அதை கொடுத்துருக்கேன். அதற்கு அடுத்தது வந்து இந்த எல்லோ கலரில் நீங்கள் பார்க்குறது எல்லாம் சப்போஸ் இந்த fund ICICI Prudential large cap ஃபண்டை நான் மென்ஷன் பண்ணால் அந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை தான் வந்து இதில் நான் கொடுத்துருக்கேன். அதற்கு அடுத்தது லார்ஜ் கேப் ஃபண்டில் இருக்கிற அந்த ஃபண்டுகள் கொடுத்த ரிட்டர்ன் கால்குலேஷன் நீங்கள் பார்க்குறீங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேங்க் ஆஃப் the category, அதாவது இந்த ஃபண்டு வந்து எந்தெந்த காலகட்டங்களில் என்ன ரேங்க்கில் இருந்துச்சு. அதாவது ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா 11வது ரேங்க்கில் இருந்துச்சு, 3 வருடங்களில் பார்த்தீங்கன்னா தேர்டாகவும், 5 வருடங்களில் 5th ரேங்க்கில் இருந்துச்சு. அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்களுக்கும் என்ன ரேங்கில் இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்குறீங்க. அதற்கு அடுத்தது கீழே நீங்கள் பார்க்குறது நம்பர் ஆஃப் ஃபண்ட் இந்த கேட்டகரி, அதாவது இந்த கேட்டகரியில் இந்த லார்ஜ் கேப்பில் எத்தனை ஃபண்டு இருக்குது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் பார்க்குறீங்க. லாங் டேர்மில் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும். அதாவது 42 ஃபண்டு தான் வந்து 10 வருடத்தை பூர்த்தியானது. அதுக்கு அடுத்தது 7 வருடங்கள் பூர்த்தியான ஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா 47. அதே நேரத்தில் நீங்கள் ஒன் டேயில் பார்த்தீங்கன்னா 113 ஃபண்டு இருக்குது. ஸோ இதை நீங்கள் பார்த்து I hope உங்களுக்கு இது புரியும் நான் நம்புகிறேன். ஸோ இப்படி டிஃப்ரெண்ட் பீரியடில் அந்த ஃபண்டுகள் வந்ததுனால அந்த எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுபடுது. ஸோ இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ ஒரு முதலீடு பண்ணுறதா இருந்தாலும், நாம் இப்போ ஒரு ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணுறதா ICICI Prudential large cap fund வந்து 3 மாதங்களில் இதோட பெஞ்ச் மார்க், அதாவது இந்த எல்லோ கலரில் இருக்கிறதெல்லாம் பெஞ்ச் மார்க், இந்த பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணியிருக்கா, பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி இந்த ஃபண்டு வருமானம் கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா 3 மாதங்களில் அஃப்கோர்ஸ் பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி அதை விட வந்து இது 2.06 தான் ரிட்டர்ன் கொடுத்துச்சு பெஞ்ச் மார்க். பட் இந்த ஃபண்டு வந்து 2.10 கொடுத்துருக்கு. நீங்கள் 6 மாதங்களில் பார்த்தாலும், 1 வருடத்தில் பார்த்தாலும், 3 வருடங்களில் பார்த்தாலும், 5 வருடம், அதுக்கப்புறம் 7 வருடம், 10 வருடத்தில் நீங்கள் பார்த்தாலும் உங்களோட பெஞ்ச் மார்க், அதாவது இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு. இதுதான் நமக்கு முக்கியம். இதை பீட் பண்ணி வருமானம் கொடுக்கக்கூடாத ஃபண்டுகளை வந்து நம்ம முதலீடு பண்ணுறதை தவிர்த்துக்கலாம். ஏன்டா அந்த ஃபண்டுகளில் வந்து மேபி ஃபண்ட் மேனேஜர் மாறி இருக்கலாம். அந்த காரணத்தாட்டி அந்த ஃபண்டோட பெர்ஃபார்மன்ஸு கொஞ்சம் காலத்துக்கு வந்து குறைவாக இருக்கும். அதற்காக அதை விட்டுட்டு உடனே வெளியில் வந்துருங்கன்னு நான் சொல்ல, பட் கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணணும். ஒரு 6 மாதம் அல்லது ஒரு வருடம் வந்து அந்த ஃபண்டோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துக்கிட்டு நம்ம வெளியில் வரதா என்னங்கிறத தீர்மானிக்கணும். ஸோ இப்படி பார்க்குறப்ப இந்த ஃபண்டு வந்து இவ்வளோ பெரிய லார்ஜ் ஏஇஎம் வச்சுருந்தாலும் நல்லா தான் ஒரு வருமானத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது இன்னொரு ஃபண்டை பற்றி பார்ப்போம். இது வந்து எஸ்பிஐயோட லார்ஜ் கேப் ஃபண்டு. இதுவும் லார்ஜ் கேப் கேட்டகரியில் இருக்கிற ஃபண்டு தான். இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட 53,959 கோடிகளுக்கு வந்து முதலீடு இருக்குது. இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கேன். எஸ்பிஐ லார்ஜ் கேப் ஃபண்ட் வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்கேன். இந்த ஃபண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இது 3 வருடங்கள்லேருந்து, இந்த ஃபண்ட்லேயும் 3 மாதங்கள்லேருந்து 10 வருடம் வரைக்கும் இது தன்னோட பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு. அதாவது 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் வந்து 5.26 தான் கொடுத்துருக்கு. பட் இந்த ஃபண்ட் வந்து 6.19% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 வருடங்களை பார்த்தாலும் பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணியிருக்கு. 5 வருடங்களை பார்த்தாலும் பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணியிருக்கு. ஈவன் 10 வருடங்களில் பார்த்தாலும் பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி லெஸ் தென் 1% வந்து பீட் பண்ணியிருக்கு. ஸோ இப்படி நம்ம பார்க்குறதுனால வந்து இந்த ஃபண்டு தான் சிறந்தது அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் இருந்தாலும் வந்து இந்த ஏஎம் சைஸ் வந்து உங்களோட ரிட்டர்னை பாதிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏஎம் சைஸில் ரிட்டர்னுங்கிறது மேபி சொற்பமான அளவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மற்ற ஃபண்டுகள் எல்லாம் வந்து ஒரு 12% கொடுத்துச்சுன்னா இப்படி ஏஎம் சைஸ் அதிகமாக இருக்கிற ஃபண்டுகள் வந்து 11% கொடுக்கலாம். ஸோ அந்த ஒரு சொற்பமான வித்தியாசம் தான் இருக்கும் தவிர மற்றபடி வந்து ஒரே தெரியாக வந்து ஒரு தன்னோட வளர்ச்சியை வந்து அது பாதிக்காது. ஏன்டா மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் வந்து அந்த ஃபண்டு வந்து இந்த அளவு குரோ ஆகிருக்கு. ஸோ அந்த மக்களோட நம்பிக்கையை வந்து அந்த ஃபண்டு நிறுவனங்களை வந்து வீணாக்கிறாது. ஸோ மேலும் மேலும் கேர்ஃபுல்லாக அவங்களோட ஸ்டாக் செலெக்ஷன் இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி செலெக்ஷன் வந்து நல்லா வச்சுருப்பாங்க. ஸோ கோயிங் ஃபார்வர்டு வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைமை அடையாது அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். இதில் பார்க்குறது நீங்கள் பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட 1,10,000 கோடிகளுக்கு வந்து முதலீடு இருக்குது. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குங்கிறத பார்க்கலாம். ஒரு வருடத்தில் வந்து Parag Parikh flexi cap fund வந்து 3% வந்து ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து 7% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் அதோட பெஞ்ச் மார்க் வந்து BSE 500 total return இண்டெக்ஸ்ங்கிறது வந்து நெகட்டிவ்ல 3% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதாவது நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் இந்த ஃபண்டு வந்து அதை பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு. நீங்கள் 3 வருடங்களை பார்த்தீங்கன்னா இதோட பெஞ்ச் மார்க்கு 16% அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அதே நேரத்தில் இந்த ஃபண்டு வந்து 21.69% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இதில் கேட்டகிரியில் பார்த்தீங்கன்னா 10 வருடத்தில் வந்து இந்த ஃபண்டு டாப்பாக இருக்குது. 7 வருடங்களை பார்த்தாலும் டாப்பாக இருக்குது. 5 வருடங்களை பார்த்தீங்கன்னா 11th பொசிஷன்லையும், 3 வருடங்களை 10 பொசிஷன்லையும், ஃபஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா 5th பொசிஷன்லையும் இருக்குது. இந்த கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபண்டுகளோட டீட்டெயில் இருக்குது. ஸோ இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்க முடியும் இந்த ஃபண்டோட பெர்ஃபார்மன்ஸில் எந்த ஒரு பெரிய ஒரு குறைவும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஈவன் 3 மாதங்களோட ரிட்டர்னை பார்த்தாலும் 3.36% வந்து தன்னோட பெஞ்ச் மார்க் கொடுத்துருக்கு. பட் இந்த ஃபண்டு வந்து 4.48% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது HDFCயோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட 79,000 கோடிகளுக்கு வந்து முதலீடு இருக்குது. இந்த ஃபண்ட்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து தன்னோட பெஞ்ச் மார்க் வந்து எப்படி பீட் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். கடந்த 3 மாதங்களில் பெஞ்ச் மார்க் வந்து 3% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் அதே நேரத்தில் இந்த ஃபண்டு வந்து 1.87% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நம்ம 6 மாதங்களில் பார்க்குறப்ப வந்து பெஞ்ச் மார்க் வந்து 5.61%, இது வந்து இந்த ஃபண்டு வந்து 8% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 1 இயரில் பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் 3% நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்ட் வந்து 5.44% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இப்படி நீங்கள் ஒவ்வொரு காலகட்டங்களையும் பாருங்கள், இந்த ஃபண்டோட ரேங்கிங்கை பாருங்கள். 5 வருடங்களில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பொசிஷன்லையும், 7 இயரில் தேர்ட் பொசிஷன்லையும், 10 வருடங்களில் பார்த்தீங்கன்னா 5th பொசிஷன்லையும் இருக்குது. ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா 8th பொசிஷனில் இருக்குது. அடுத்தது நம்ம ஃப்ளெக்ஸி கேப்பில் கோத்தக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதோட AMA. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கோத்தக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டில் கிட்டத்தட்ட 54,000 கோடிகளுக்கு மேலே முதலீடு இருக்குது. இந்த ஃபண்டு எப்படி பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பெஞ்ச் மார்க் வந்து ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி ஒரு வருடத்தில் வந்து 3% வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் இந்த ஃபண்டு வந்து நெகட்டிவ்ல போல், பட் இருந்தாலும் வந்து குறைவான அளவு தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, 0.02 இருக்குது. 3 வருடங்களை பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு 17.94% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பெஞ்ச் மார்க் வந்து 15.99% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ ஒவ்வொரு காலகட்டங்களையும் பார்த்தீங்கன்னா இது நிச்சயமாக பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த ஃபண்டோட ரேங்கிங் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டங்களில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மிட் கேப் ஃபண்ட் கேட்டகரியில் வந்து HDFC mid cap ஃபண்டை பற்றி பார்க்குறோம். இந்த ஃபண்டில் வந்து 84,000 கோடிகளுக்கு மேலே முதலீடு இருக்குது. ஸோ இந்த ஃபண்டோட டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ், அதாவது பெஞ்ச் மார்க் வந்து இந்த எல்லோ கலரில் இருக்குது. இந்த ஃபண்டோட பேரை வந்து டாப்பில் நான் கொடுத்துருக்கேன், HDFC mid cap fund. இந்த ஃபண்டும் 3 வருடங்கள் 3 மாதங்கள்லேருந்து 10 வருடம் வரைக்கும் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துச்சு அப்படிங்கிறத பற்றி பாருங்கள். ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் வந்து 4.92% வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் இந்த ஃபண்டு வந்து 1.49%, அதாவது பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு. 3 வருடங்களை பார்த்தீங்கன்னா 23.27%, 5 வருடங்களில் வந்து 29% வந்து பெஞ்ச் மார்க் கொடுத்துருக்கு. அதை பீட் பண்ணி 5 வருடங்களில் 31.82% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 7 வருடங்களில் பார்த்தீங்கன்னா 19.54%, 10 வருடங்களில் 18.12% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டோட ரேங்கிங், அதாவது இந்த கேட்டகரியில் எப்படி எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஈவன் குறைந்தபட்சமாக இப்போ ஒரு மாத காலகட்டங்களில் பார்த்தா கூட இதோட பெஞ்ச் மார்க் வந்து 3.71% வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் இந்த ஃபண்டு அதை விட வந்து குறைஞ்சிராமல் 2.85% தான் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் இப்படி தான் நம்ம ஒரு ஃபண்ட் எடுத்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். அடுத்தது கோத்தக் மிட் கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டில் கிட்டத்தட்ட 54,000 கோடிகளுக்கு முதலீடு இருக்குது. இந்த ஃபண்டும் பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க்கை எப்படி பீட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். எல்லா காலகட்டங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். 1 இயரில் பார்த்தீங்கன்னா 4.92% வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் வந்து பெஞ்ச் மார்க் கொடுத்துருக்கு. பட் இந்த ஃபண்ட் வந்து சிறப்பாக செயல்பட்டு 2.92% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ ஒவ்வொரு காலகட்டங்களையும் பார்த்தீங்கன்னா எல்லா காலகட்டங்களையும் பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி இந்த ஃபண்டோட வருமானம் இருக்குது அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஃபண்டோட ரேங்கிங் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சு, அதாவது 10 வருடத்தில் செகண்டாக இருக்குது, 5 வருடத்தில் ஃபிஃப்த்தாக இருக்குது, 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா 7th இருக்குது, 3 வருடங்களில் 12த்தாகவும் 1 இயரில் 4th பிளேஸில் இருக்குது. ஸோ நம்ம எப்படி ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு ஃபண்டில் முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் புரிஞ்சிருக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்குறது நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டு வந்து ரொம்ப ஃபேமஸான ஃபண்டு. இந்த ஃபண்டுக்கு வந்து ரொம்ப பழைய ஹிஸ்ட்ரி இருக்குது. இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட 66,000 கோடிகளுக்கு மேலே நம்மள மாதிரி முதலீட்டாளர்கள் முதலீடு பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டு எப்படி வருமானம் கொடுத்துச்சு அப்படிங்கிறத பாருங்கள். 3 மாதங்களில் பார்த்தீங்கன்னா 8.64% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் இதோட பெஞ்ச் மார்க் வந்து BSE 250 small cap இண்டெக்ஸுங்கிறது 9.88% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதாவது பெஞ்ச் மார்க்கை விட ஸ்லைட்லி வந்து ஒரு 1%, 1.2% அப்படிங்கிற அளவுக்கு வித்தியாசம் இருக்குது. ஸோ 6 மாதங்களில் பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணியிருக்கு. ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் வந்து 5.45% வந்து ஃபாலோ ஆயிருக்கு. அதாவது ஸ்மால் கேப்பும் மிட் கேப்பும் வந்து பெரிய அளவில் ஃபாலோ ரீசெண்ட் டயத்தில் ஃபாலோ ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஓரளவு ரிகவர் ஆகிடுச்சு. இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெஞ்ச் மார்க் வந்து 5.45% வந்து ஃபாலோ ஆயிருக்கு. அதை விட வந்து ஸ்லைட்லி வந்து ஒரு 5.72% அப்படிங்கிற அளவுக்கு ஃபாலோ இருக்குது. 3 வருடங்களில் 25%க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 வருடங்களில் 36%, 5 இயரில் 7 இயரில் வந்து 22%, 10 இயரில் வந்து 21% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் எல்லா காலகட்டங்களையும் இது பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணியிருக்கு. ஈவன் தோ இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க் வந்து பீட் பண்ணியிருந்தாலும் இதோட ஏஎம் சைஸுங்கிறது அதிகமாக இருக்குது அப்படின்னு பலரும் கருதலாம். பட் இந்த ஃபண்டில் வந்து பல பேர் வந்து இப்போ முதலீடு பண்ணிகிட்டு இருக்காங்க. ரீசெண்ட் டயத்தில் வந்து இந்த ஃபண்டோட பெர்ஃபார்மன்ஸு மேபி கொஞ்சம் லேக் ஆகலாம். பட் இருந்தாலும் இப்படியே போயிடுமா அப்படிங்கிறது கிடையாது. ஏன்டா மார்க்கெட்டோட சென்டிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் வந்து இன்னும் பெரிய அளவில் ரிகவர் ஆகலை. ஸோ இப்போ எகைன் வந்து இப்போ ட்ரம்ப்போட ஒரு டாரிஃப் அறிவிப்பு இந்தியா மேலே வந்ததுக்கப்புறம் மேலும் பங்கு சந்தை சரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி சரிஞ்சிச்சுன்னா மிட் கேப்பும் ஸ்மால் கேப்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் சரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டோட ஏஎம்சியோட நம்ம கம்பேர் பண்ணுறப்ப அதோட ஏஎம் சைஸ் எப்படி அதிகமாக இருந்தாலும் அந்த ஃபண்டோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஒவ்வொரு காலகட்டங்களையும் பார்த்தோம். இப்படி சைஸ் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஃபண்டோட வளர்ச்சி அடையாது அப்படின்ட்டு நீங்கள் யாரும் சொல்கிறத நம்பாதீங்க. ஸோ இப்படிப்பட்ட திட்டங்களை வந்து நிச்சயமாக வந்து மற்ற ஃபண்டுகளை கம்பேர் பண்ணுறப்ப ஸ்லைட்லி வந்து 0.5% அல்லது 1% வந்து இருக்கலாம். அதற்காக போய் நம்ம ஃபண்டை மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு தேவை கிடையாது. உங்களுக்கு பொறுமை இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் இதில் ஸ்டே இன்வெஸ்டடாக இருக்கலாம். எந்த ஃபண்டை நீங்கள் முதலீடு பண்ணுறீங்களோ, ஸோ உங்களோட ஏஎம் அந்த ஃபண்டோட ஏஎம் சைஸ் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஏஎம் சைஸ் அதிகமாக இருக்கிற திட்டங்களாக பார்த்து தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அந்த டீட்டெயில் எடுத்து கொடுத்துருக்கேன். இது மற்றபடி வந்து இதில் வந்து இப்படிப்பட்ட திட்டங்களை தான் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு அட்வைஸும் கிடையாது. இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட கான்ஃபிடென்ட்டை நீங்கள் கூட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இப்படி ஒரு டீட்டெயிலான வீடியோ நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய். சப்போஸ் நீங்கள் உங்களோட மியூச்சுவல் ஃபண்டு சம்மந்தமாகவோ அல்லது உங்களோட முதலீடு சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்கிட்ட 1-1 செஷன் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட உங்களோட பர்சனல் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ண முடியும். என்னாட்டி முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கான அந்த கிளாரிஃபிகேஷன் கொடுத்து நீங்கள் எந்த திட்டத்தில் முதலீடு பண்ணணும், எந்த திட்டத்தை தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு கிளியர் கட்டாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் எந்த ஃபண்டில் நான் முதலீடு பண்ணுறேன், எப்படி வந்து நீங்கள் ஒரு 1 கோடி ரூபாய் கோலை நீங்கள் அடையணும் அப்படிங்கிற அந்த கோலுக்கான திட்டங்கள் என்ன, எந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணணும், எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளியர் கட்டான விஷயம் தான் வந்து அந்த 1 crore அப்படிங்கிற அந்த கோல் சம்மந்தமான ஃபுல் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நான் எதில் பண்ணுறேன், எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த ஃபுல் டீட்டெயில் நீங்கள் பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டு பற்றி, அதாவது ஈக்விட்டி ஃபண்டு சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஒரு பெரிய கிளியரான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் அந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறப்ப மியூச்சுவல் ஃபண்டு, ஈக்விட்டி ஃபண்டு சம்மந்தமாக ஃபுல் டீட்டெயில் நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு வாங்குறதுலேருந்து, விற்கிறதுலேருந்து, டாக்ஸேஷன்லேருந்து எல்லா டீட்டெயிலும் கிளியர் கட்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரொம்ப அருமையான ஒரு பிளானை நான் ஃபுல்லாக போட்டு கொடுத்துருக்கேன். இதற்கான கூப்பன் கோடு வந்து வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை யூஸ் பண்ணி நீங்கள் மேலும் நீங்கள் அடிஷனல் டிஸ்கவுண்ட் நீங்கள் வாங்கிக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட முதலீடுகள் நீங்கள் பெருக்கிக்குவீங்க நான் நம்புகிறேன்.